ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தங்க மகள் அப்கமிங் ரிவ்யூ பார்க்கலாம். பொண்ணை காணோம்னு சொல்லி எல்லாம் தேடி அலையிறாங்க. அந்த திவ்யா போய் தொலைஞ்சது தொலைஞ்சதா இருக்கட்டும் அப்படின்னு அவங்க சித்திக்காரி சொல்கிறாங்க. சித்திக்காரங்க கொடுமை இன்னைக்கு வரைக்கும் தீராம தான் இருக்குது. ஆனால் அஞ்சலி அஞ்சலி இல்லைங்க, நம்ம ஹாசினி தான் என்ன பண்ணுறாங்க, தேடி கண்டுபிடிச்சிடுறாங்க. அந்த ஆத்தங்கரையில் உட்காந்துட்டு இருக்காங்க. அங்கே போய் கண்டுபிடிச்சிடுறாங்க. ஏமா இங்கே வந்து உட்காந்துருக்க அப்படிங்கிறாங்க. இல்லைக்கா, நான் பரீட்சை எழுத முடியாதுன்னு போயிடுச்சு, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நான் எவ்வளோ படித்து பெரிய ஆள் ஆகணும்னு ஆசைப்பட்றேன் தெரியுமா அப்படின்னு ஃபீல் பண்ணி சொல்கிறாங்க. நீ பரீட்சை தானே எழுதணும், கண்டிப்பாக எழுதுவ, வா வீட்டுக்கு, நான் பொறுப்பு அப்படிங்கிறாங்க. நான் எப்படி நம்புறதுக்கா அப்படிங்கிறாங்க. இப்போ நான் என்ன செஞ்சால் நீ நம்புவ? அந்த த தெய்வம் இருக்கே, அந்த அம்மன், அவங்க க அவங்க தலையில் அடித்து சத்தியம் பண்ணுங்க, நான் நம்புகிறேன் அப்படின்னு ஒன்று. அந்த அம்மன் சத்தியமாக சொல்கிறேன், நீ பரீட்சை எழுதுவ போதுமா அப்படிங்கிறாங்க. சந்தோஷமாக வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர்றாங்க. இங்கே வீட்டில் பார்த்தீங்கன்னா இங்கே முத்துப்பாண்டி அவங்க அக்கா அந்த சித்திகாரி தான் அப்படின்னு நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. எங்கள் பிள்ளைய காணுமே, எங்கள் பிள்ளைய காணுமே அப்படின்ட்டு அங்கே நேராக கூட்டிகிட்டு வந்தோன்னே மீனாட்சி ஓடி போய் கட்டி பிடிச்சி அழுகுறாங்க தங்கச்சியை, எங்கடி போனேன் அப்படின்ட்டு. உடனே அங்கே அஞ்சலி சொல்கிறாங்க, இல்லைம்மா இந்த மாதிரி போய் உட்காந்து அழுதுட்டு இருந்தா, ஸ்கூலுக்கு போக முடியல, பரீட்சை எழுத முடியாமல் போச்சேன்னு அழுதுட்டு இருந்தா, அதான் நான் ஆறுதல் சொல்லி கூட்டிகிட்டு வந்திருக்கேன் அப்படிங்கிறாங்க ஹாசினி. போன சனியத்தை இப்படி கூட்டிகிட்டு வந்துட்டாளே அப்படின்னு சொல்லி அஞ்சலியை திட்டிக்கிட்டு இருக்கிறாங்க, ஹாசினியை திட்டிக்கிட்டு இருக்காங்க. மனசுக்குள்ளேயே முத்துப்பாண்டி வந்து பரவாயில்லையே அஞ்சலி புள்ள நல்லது காரியம் பண்ணியிருக்கே அப்படிங்கிறாங்க. ரொம்ப நன்றி அஞ்சலி, என் தங்கச்சியை கூட்டிகிட்டு வந்துட்ட அப்படின்னு தங்கச்சியை பிடிச்சி ரெண்டு அடி அடிக்கிறாங்க. ஏன்டி இப்படி எங்களை விட்டுட்டு போனேன் அப்படின்னு. நான் அப்படிலாம் இல்லைக்கா, நான் தற்கொலைலாம் பண்ணிக்கவெல்லாம் மாட்டேன், அப்பா நம்மளை அப்படி வளர்க்கலை அப்படின்ட்டு சந்தோஷமாக உள்ளுக்குள்ளே போகிறாங்க. என்னை பரீட்சை எழுத வைக்கிறேன்னு அக்கா சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னோடனே ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. ரொம்ப thanks அஞ்சலி அப்படின்னு மீனாட்சி சொல்கிறாங்க. இப்போ தான் கொஞ்சம் நன்றியாக பேசுகிறாங்க, இல்லைன்னா கடுகடுன்னு விழுவாங்க மீனாட்சி. மீனாட்சி உள்ளார போயிடுறாங்க. போன கையோட இந்த பிள்ளை எப்படி துரத்துறது இல்லையா, அஞ்சலி வந்து இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காளே அப்படின்னு புலம்பி தள்ளுறாங்க. உள்ளார போய் திவ்யாட்ட பேசிகிட்டு இருக்காங்க ஹாசினி. ஹாசினி சொல்கிறாங்க, என்ன உனக்கு பரீட்சை எழுதணும்னா நான் பொறுப்பு, என்னை பற்றி நீ கவலைப்படாத, நீ கவலைப்படாத, என்னை நீ நம்பு அப்படிங்கிறாங்க. இப்போ நான் எப்படிக்கா படிப்பேன், எனக்கு இன்னும் நிறைய மேக்ஸ்லாம் தெரியலையே அப்படிங்கிறாங்க. சரி நான் சொ நம்ம சொல்லி கொடுத்தோம்னா இவங்க உனக்கு படிக்க தெரியுமான்னு கேட்டுருவாளுங்க, இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு ஹாசினி முடிவு பண்ணுறாங்க. எனக்கு தெரிஞ்ச இந்த ஊரில் மார்க்கெட்டு பக்கத்தில் ஒரு முஸ்லீம் ஃப்ரெண்ட் இருக்குது, நூர்ஜஹான், அந்த பொண்ணை வந்து சொல்லித் தரட்டுமா அப்படிங்கிறாங்க. ஆ ரொம்ப தேங்க்ஸ்க்கா அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட இருக்காங்களே ஆட்டோ ஓட்டிக்கிட்டு அவர்கிட்ட புர்கா ஒன்று கேட்டுறாங்க. ஹாஞ்ச ஹாசினி போகிறாங்க. போயிட்டு அந்த புர்கா வாங்கி போட்டுக்கிறாங்க. ஏன் அஞ்சலி இதை வாங்கிட்டு வர சொன்னேன், ஏன் ஹாசினி அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை நான் சென்னைக்கு போகிற வேண்டிய நேரம் வந்துருச்சு அப்படிங்கிறாங்க. அட பாவிங்களா, என்னது சென்னைக்கு போக போறியா, என் கையால் என்னை வாங்க வர வச்சுட்டியே நீ சென்னைக்கு போகிறதுக்கு, ஏன் ஹாசினி இப்படி பண்ணுற அப்படிங்கிறாரு. உடனே என் அம்மாவுக்கு ரொம்ப தான் விசுவாசியம் இருக்காத, நான் ஒன்றும் சென்னைக்கு இப்போ ஓட மாட்டேன், ஒரு பொண்ணை நான் வந்து கரெக்ட் பண்ணிட்டேன், அதுக்கு பாடம் சொல்லி கொடுக்குறதுக்கு நூறு ஜாகனா போக போகிறேன், அது மனசில் நான் இடம் பிடிச்சிட்டா சீக்கிரமே நன்றி மன்னிப்பை வாங்கிக்கிட்டு நான் ஊருக்கு போயிடுவேன் இல்லையா, அதைத்தான் சொன்னேன் அப்படிங்கிறாங்க.
சரி எப்படி இருக்கு, நல்லா இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க ஹாசினி. உடனே ஆ மனிஷா கொய்ராலா பம்பாயில் வர்றாங்கல்ல அந்த படத்தில் வர மாதிரியே இருக்கே அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறமா கிளம்பி வீட்டுக்கு போகிறாங்க. வாசல்லே நிற்கிறாங்க. அங்கே சித்தியும் அவங்க தம்பியும். ஆ யாரும்மா நீ அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை இந்த என் பேர் நூர்ஜஹானு. சரி இந்த வீட்டுக்கு திவ்யாங்கிற பொண்ணுக்கு நான் கணக்கு சொல்லி கொடுக்க வந்திருக்கேன், அந்த உங்கள் வீட்டில் இருக்கே அஞ்சலி அதுதான் எங்களை அனுப்பிச்சிச்சு அப்படிங்கிறாங்க. சரிம்மா நீ யார் என்னன்னே தெரியாது, உன்னை எப்படி நம்பி நாங்கள் வீட்டுக்குள்ளே விட முடியும், உன் வீடு எங்கே இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க முத்து. அதுவா பள்ளிவாசல் இருக்குல்ல, அதுக்கு பின்னாடி ஒரு சின்ன வீடு இருக்குல்ல, அதுதான் நான் அப்படிங்கிறாங்க. பரவாயில்லையே இந்த அஞ்சலி புள்ள வந்த கொஞ்ச நாள்லேயே என் ஃப்ரெண்டெல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னு அவர் சொல்கிறாங்க முத்து. ஆனால் அவங்களுக்கு தான் ரொம்ப வயிறு எரியுது, சொத்து பூரா கரைஞ்சிருமா, அப்படி என்ன சொத்து இருக்குன்னு தெரியல. அதுக்கப்புறம் ஹிந்தியில் பேச ஆரம்பிக்குதா. ஹிந்தியில் என்னம்மா பேசுகிற, உங்களை நான் நல்லவர் வல்லவருன்னு சொன்னேன் அப்படிங்கிறாங்க. ஒரு வழியாக இதுங்களை சமாளிச்சுட்டு உள்ளார போயிடுறாங்க. சரி போமா போய் பாடம் சொல்லிக் கொடு அப்படிங்கிறாங்க. உள்ளார போய் நல்லா அழகாக பாடம் நடத்திட்டு இருக்காங்க. சே இந்த நூர்ஜஹான் சூப்பராக பாடம் நடத்துகிறாள்ல அப்படின்னு மீனாட்சியும் அந்த கபடி விளையாடுற பொண்ணு பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பாடம் நடத்திட்டு இருக்கையில இவங்களுக்கு ஏதாவது குடிக்க கொடு அப்படிங்கிறாங்க. கொண்டு வந்து வேணாம் வேணான்னு தான் சொல்கிறாங்க ஹாசினி. ஆனாலும் குடிக்க கூல்ட்ரிங்க்ஸும் ஏதோ கொடுக்குறாங்க. அதையும் இந்த லூஸ் என்ன பண்ணுது, டபக்குன்னு புர்காவை தூக்கிட்டு குடிக்க ஆரம்பிக்குது. குடித்த கையோட அஞ்சலி அப்படிங்கிறாங்க மீனாட்சி. எல்லாரும் எல்லாம் பார்த்துடுறாங்க. இது வந்து கனவா கற்பனையாங்கிறது தெரியல, பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.